எச்ச பசங்களை கேவலமாக பண்ணுறீங்கடா நீங்கள். உங்களுக்கு வந்து இந்த பலூனை வந்து ஜெயிக்க வைக்கணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் விளையாடுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. சரி, பார்வை தான் வந்து ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டீங்க, மீதி நாலு பேர் இருக்காங்கல்ல, உங்களுடைய கண்டஸ்டன்ட் தானே அவங்களும். இந்த பலூனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இன்னும் என்னெல்லாம் வந்து பிளான் போட போகிறாங்களோ இவனுங்கன்னு தெரியல. நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு மார்னிங் வரைக்கும் மிஸ் கால் நம்பர் இருக்கு இல்லையா ஓட்டு போடுறதுக்கு, திவ்யா, சபரி அண்ட் விக்ரம் இவங்க மூணு பேர்து மட்டும் வந்து பர்டிகுலராக ஒர்க் ஆகலையா. அதுக்கப்புறமேட்டு ஹாட்ஸ்டாரில் வந்து ஓட்டு போட முடியலன்னு சொல்லிட்டு ஒரே கம்ப்ளைண்ட்டாக போயிட்டு இருக்கு. ஆனால் இவளது மட்டும், அதாவது இந்த பலூன்து மட்டும் நல்லா ஒர்க் ஆகுது. அது எப்படி? அப்போ டெக்னிக்கல் மிஸ்டேக்னா வந்து எல்லாம் சேர்ந்து தானே வரணும், அது எப்படி அவங்களுக்கு மட்டும் ஒர்க் ஆகும்? அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளை வந்து இந்த சமுதாயம் வந்து இவளை மாதிரி தான் வரணும்னு சொல்லிட்டு இவளை ஜெயிக்க வைக்கிறதுக்காக சேனல் சைட்லேருந்து நிறைய ட்ரை பண்ணுறாங்க. சரி, அப்படி இவங்க என்ன வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக வந்து பண்ணியிருக்காங்க? பெரிய மதர் தெரேசாவா சொல்லுங்கள்? இவளோட மெயின் கண்டென்ட்டே வந்து பொசசிவ்னஸ் தான். ஸோ அதை வச்சு தான் வந்து இவ ஓட்டிகிட்டு இருந்தா. பாரு கமருதீன் லவ் பண்ணுறதை பார்த்து வயிறு எறிஞ்சு அதுக்கப்புறமேட்டு அவ விட்ட வார்த்தைகள்லாம் வந்து வச்சோம், ஐயோ பாவம் பொண்ணு இந்த அளவுக்கு வந்து வலியில் இருக்கா, அவங்க லவ் பண்ணுறாங்க, ஆனால் இந்த பொண்ணை இப்படி விட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு சிம்பத்தி மாதிரி சேனல் சைட்லேருந்து க்ரியேட் பண்ணி என்னெல்லாம் கண்டென்ட் வச்சு இவங்களை வந்து எடுத்துன்னு வந்திருக்காங்க. இப்போ துஷார் வந்து கூட அடங்கலை பாருங்களேன். இப்போ சபரிக்கிட்ட அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கு. நேற்று லைவ்லலாம் வந்து பார்க்கவே முடியல. இவ துஷார்கிட்ட வழியறதும் சபரி இவகிட்ட வந்து பொசசிவாக வருதும் என்ன கர்மமா கன்றாவியாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த வெக்கங்கிட்ட துஷார் வேற இதை பார்த்துட்டு இருக்கான். சபரியும் அரோராவும் சேர்ந்து வந்து இவனை வந்து பொசசிவ் ஆக்குறாங்களா. உனக்கு இதே வேலையை போச்சு இல்லை? ஏன்னா கமருதீன் இருந்த டைம்லேயே வந்து இந்த மாதிரி தான் வந்து இந்த மேடம் வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ துஷார் தான் திரும்பி வந்தாச்சுல. இவ்வளோ நேரம் ஏன் துஷார் ஏன் துஷார்னு சொல்லிட்டு வந்து புலம்பிட்டு இருந்த பைத்தியக்காரி மாதிரி இப்போ தான் திரும்பி வந்துட்டான்ல, அப்புறம் என்ன அவங்க கூட கொஞ்சம் வேண்டியதானே? அதுக்கு என்ன நடுவில் எதுக்கு நீ சபரியை வந்து இது மாதிரி ஒரு டூலாக வந்து யூஸ் பண்ணுற? எல்லாருமே வந்து உனக்கு டூல்ஸ் தான். இந்த துஷார் வேறு அன்னைக்கும் இப்படி தான் பார்த்துட்டு இருந்தா, இன்றைக்கும் இப்படி தான் பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு நிஜமாலுமே அறிவு இருக்கா இல்லையா? அவ்வளோ டம்பா இவன். இவன்லாம் வந்து வெளியூர்லேருந்து வரேன்னு சொல்கிறான், கொஞ்சம் கூட ஒரு ஸ்மார்ட் இல்லையா? இவ வந்து உன்னை வச்சு கேம் ஆடுறான்னு நல்லா தெரியும், அதான் எல்லாமே வெளியே இருந்து பார்த்துட்டு தானே வந்திருக்க, வாயை திறந்து சொல்ல வேண்டியதானே. அவள் உன்னை டாய் ஃப்ரெண்டாக நினச்சி உன்னை யூஸ் பண்ணிட்டு இருக்கா. இந்த கேம்ல இருந்து ஸ்டார்டிங்லேருந்தே உன்னை யூஸ் பண்ணியாச்சு. துஷார் எவிக்ஷனுக்கு அப்புறம் அவன் பேர் தான் வந்து சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்தா, ஏன் துஷார் ஏன் துஷார்னு சொல்லிட்டு. ஸோ இவ்வளோ நாடகம் பண்ணி அதுக்கப்புறமேட்டு இவ என்னெல்லாம் வந்து கமருதீன் கிட்ட வந்து பேசினா, அதே மாதிரி கமருதீனும் பார்வும் லவ் பண்ணும்போது எப்படியெல்லாம் வந்து பின்னாடி உட்காந்து பேசினா, இதெல்லாம் வந்து நீ பார்த்துல. உனக்கு வந்து வெக்கமான சூடு சொரணை இருந்தால் வந்து அவகிட்ட பேசுவ. நீ எதுவும் எங்கே விட்டுட்டு போனியோ அங்கேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி அப்படியே வந்து ஒரு கண்டினியூஷன்லேயே போயிட்டுருக்கு. நீ வந்து மூவிஸில் சாதிக்கணும்னு சொல்லிட்டு தானே வந்திருக்க, அரோரா கிட்ட எதுவும் சாதிக்கணும்னு சொல்லிட்டு வரலையே, அப்புறம் எதுக்கு இந்த அளவுக்கு வழியற, இந்த அளவுக்கு வந்து நெளியற அவளை பார்த்துருந்தா நான் கேட்குறேன். ஆம்பளை பையனாக இருந்தால் ஒழுங்காக வந்து பேசு, விளையாடு. நீ வந்து சும்மா அரோரா பின்னாடி வந்து இந்த வாள் மாதிரி சுற்றிட்டு இருக்காத, கேவலமாக இருக்குது பார்க்கறதுக்கு. அவளுக்கே வந்து அவள் அப்படிதான், அவளோட கேரக்டர் அப்படிதான் சொல்லிட்டு உலகத்தில் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உனக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்குல்ல, உன்னோட ஒரு பர்சனாலிட்டி இருக்குல்ல, அது எங்கே போச்சுன்னு கேட்குறேன். ரொம்ப கேவலமாக இருக்குது பார்க்கறதுக்கு. சைக்கிள் ஆம்பளையாக இருந்தால் கொஞ்சமாவது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ.